வணக்கம். இன்னைக்கு ஒரு ராகம் பாடலோடு என்ன ராகம் பத்தி பார்க்க போறோம் பாக்கியஸ்ரீ?
இன்னைக்கு நாம வந்து வசந்தி அப்படின்ற ராகம் பார்க்க போறோம்.
அடடா!
இது வந்து சரசாங்கியோட ஒரு ஜன்ய ராகம்.
ஓ! சரி.
இதுவும் ஒரு காலையில ராகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கு. 6 to 9 காலையில இந்த டைமுக்குள்ள பாடுறது வந்து இன்னும் நமக்கு ஒரு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓ! ஓ! சரி, சரி, சரி.
இன்னொன்று இந்த ராகத்துக்கு ஹிந்துஸ்தானியில பூபேஸ்வரி அப்படின்ற பேர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ! சரி, சரி. ஸோ இந்த ராகத்த பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட ஆரோகணம், அவரோகணம் பார்த்துருவோமா?
கண்டிப்பா. சரி க ப த சா சா த ப க ரி சா. இந்த ராகம் வந்து பக்தி, அப்புறம் கருணாரசம், இன்னொன்று சிங்கார ரசம், இது மூணுமே கொடுக்குற ராகம்.
ஓ! கலந்த ஒரு ராகமா இருக்கு.
ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! சரி.
இதே மாதிரி நான் முதலே சொன்ன மாதிரி இது காலையில் நம்ம நிறையா அந்த காலையில் கச்சேரி நிகழ்ச்சிகளை வந்து அதிகமாக பயன்படுத்துகிற ராகம் அப்படின்னு.
இது பயன்படுத்துவாங்க. ஓகே. இந்த ராகத்தோட பக்தி பாடல்கள் ஏதாவது பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக. சத்குருநாதம் சிவசக்தி ரூபம், சத்குருநாதம் சிவசக்தி ரூபம், சத்குருநாதம் சிவசக்தி ரூபம், சத்குருநாதம் சிவசக்தி ரூபம், சத்யஸ்வரூபம் ஸ்ரீ சாயிநாதம், சத்யஸ்வரூபம் ஸ்ரீ சாயிநாதம், சத்குருநாதம் சிவசக்தி ரூபம்.
எப்பவுமே வந்து ஒரு ராகத்தோட பெனிஃபிட்ஸ் நம்ம பார்ப்போம். அந்த ராகத்தோட பலன்கள். இப்போ வந்து இந்த ராகத்த வந்து கேட்கும்போதோ, இல்ல பாடும்போதோ, இந்த கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் அந்த பிளட் பிரஷர் வந்து லோவா இருக்கு, ஹையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
ஸோ இந்த ராகம் வந்து என்ன ஹெல்ப் பண்ணுதுன்னா, ரொம்ப லோ ப்ரெஷரா ஆக்காம, ஹை ப்ரெஷரா ஆக்காம கரெக்ட்டா பேலன்ஸ் பண்ற மாரி இத மெயின்டெயின் பண்றதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அதே மாரி இந்த இதய சம்மந்தப்பட்ட அந்த டிசீஸ்லாம் இருக்கிறது, அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரமா குணமடையுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது மாரி கொஞ்சம் பதட்டம் இருக்கு, அந்த நர்வஸ்னஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் அவங்கள போக்குது.
ம்.
அந்த அந்த நோயாளிகளுக்கெல்லாம் அதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ இந்த ராகத்துல வந்து ஏதாச்சும் சினிமா பாடல்கள் பார்க்கலாமா?
கண்டிப்பா. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை,
ஆஹா!
நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் காதலே. இன்னும் யாவும் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில், ஓடலில் வந்த சொந்தம் கோடலில் கண்ட இன்பம், மயக்கம் என்ன காதல் வாழ்க.
அடடா! சொன்ன மாரி இது வந்து ஒரு காதல் பாடல் தான்.
ம்.
ஆனா அது சோகமும் கலந்திருக்கும், ஒரு ஏக்கமும் கலந்திருக்கு.
ஆமா.
எல்லாமே கலந்த மாரி இருக்கு.
இப்போ இந்த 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 பாட்டே வந்து அந்த படத்துல 2 வெர்ஷனா இருக்கும்.
ஆ.
நம்ம ஹேப்பியாவும் அத பாடியிருப்பாங்க. அதையே ஒரு சோகமாவும் பாடியிருப்பாங்க.
அடடா!
கம்மஞ்சங்க விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்சு உறுத்துறியே, கொடிய விட்டு கொதிச்ச மல்லிகையே ஒரு மொழி சிரிச்சு பேசடியே, வாயி மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு போட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போதல, அடிவும் போல சிவப்பு இல்ல, கணுக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பு செய்ய வேண்டும் பாக்கியமே. குறுக்கு சிரித்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்குள் மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
ஆஹா! அருமையான பாடல்.
அதே பழைய பாடல்கள் இருக்கு.
ஆ.
அன்பு நடமாடும் கலை கோடமே, ஆசை மழை மேகமே, கன்னி விளையாடும் கலைக்கூடமே, கன்னி தமிழ் மன்றமே. அன்பு விளையாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, தண்ணீர் விளையாடும் கலைக்கூடமே, கன்னி தமிழ் மன்றமே.
இந்த ராகத்துல எல்லாமே அற்புதமான பாடலா இருக்கு. ஓகே.
அத கேட்கவே அந்த சிச்சுவேஷன் அதில நம்ம பார்க்கும்போது லவ் சாங் மாரி தான் இருக்கு. பட் ஃபீல் கேட்க ஒரு சோகமாவும், ஹேப்பியாவும் 2 மிக்ஸ் ஆன மாதிரி.
ஒரு ஒரு கலவையா இருக்கு. ஓ! சரி, சரி. இப்ப இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். கேள்வி பதில்.
ம்.
ஒரு நேயர் கேட்டிருந்தாரு, இந்த இந்துஸ்தானி இசையில வந்து இந்த தாட் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு.
ம்.
அது ரொம்ப சுலபம் தான். என்னன்னா, உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கிறேன். இப்ப நம்ம கர்நாடக இசையில வந்து மேளகர்த்தா ராகம் சொல்றோம் இல்லையா? தாய் ராகங்கள்லாம் சொல்றோம் இல்லையா?
ம்.
அந்த மாரி இந்துஸ்தானி ராகங்கள்ல தாட் அப்படிங்கிறது வந்து அது ஒரு தாய் ராகங்கள். அது 16ஆம் நூற்றாண்டுல, 17ஆம் நூற்றாண்டுலலாம் முக்கியமா ஒரு 10 தாய் ராகங்கள் இருந்திருக்கு. அதுலேருந்து நிறைய மருவி வந்த ராகங்கள் தான் இப்ப நம்ம பயன்படுத்திருக்கிற எல்லா இந்துஸ்தானி ராகங்களும். ஸோ அந்த 10 ராகங்கள வந்து அந்த தாய் ராகங்கள் தான் தாட் அப்படின்னு சொல்றாங்க. இங்க எப்படி மேளகர்த்தா ராகம் நம்ம சொல்றோமோ, அது மாரி இந்துஸ்தானி ராகம்ல தாட் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
இதே மாரி வேற ஒரு ராகத்தோட நான் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.